சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நாம் பார்க்க போகிற பதிவு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. நான் வந்து குலதெய்வ கலசம் வந்து மாற்றி அமைச்சேன். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி 4 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு வந்து பார்த்தா வெளியில் வந்து நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா மஞ்சள் தண்ணி தெளித்து கோலம் போட்டு நிலைவாசலில் வந்து முதல்ல தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து கலசம் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். இந்த கலசம் குலதெய்வத்துக்கு கலசம் எப்படி வைக்கிறது அப்படின்றத பற்றி நம்ம சேனலில் வந்து நிறைய பதிவுகள் கொடுத்துருக்குறேன். வேணுன்றவங்க அதை செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க பழைய வீடியோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கலசம் எப்படி வைக்கணும் அப்படின்னு தெரியும். கலசம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம பூஜை வேலையை செஞ்சோம். இந்த கலசம் வந்து 48 நாள் ஒரு வாட்டி வந்து 48 நாள் முடிஞ்சதுக்கப்புறமா பிரிச்சுட்டு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுடுவேன். அதுக்கப்புறம் மறுநாள் இந்த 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 மாதிரி திரும்பவும் எந்த முறையில் நான் கலசம் வந்து முதல் முதல்ல வச்சேனோ அதே மாதிரி கலசத்தை ரெடி பண்ணி தேங்காய் வச்சு இதை வந்து வச்சிடுவேன். இது வந்து குலதெய்வத்துக்காக நான் வைக்கிறது. 48 நாள் கந்த சஷ்டி விரதத்தில் வந்து நான் இன்னைக்கு தான் 3வது நாள். நான் முதல்ல விரதம் இருக்கணும் அப்படின்னு நினச்சி முதல்ல குலதெய்வத்துக்கிட்ட மனசார வேண்டிட்டு, அம்மா எனக்கு இந்த 48 நாளும் எந்த ஒரு தடையும் இல்லாமல் என்னுடைய விரதம் நல்லபடியாக பூர்த்தி அடையணும், நான் என்னுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார என்னுடைய குலதெய்வத்துக்கிட்ட வேண்டிட்டு அதுக்கப்புறம் தான் நான் விரதத்தை வந்து எடுத்துக்கிட்டேன். ஒவ்வொரு நாளும் சிம்பிளாக நம்மளால் என்ன முடியுதோ அந்த நெய்வேத்தியம் வச்சு 48 நாள் விரதம் எடுத்துக்கலாம். 48 நாள் முடியல அப்படின்றவங்க வந்து 21 நாள் எடுத்துக்கலாம். 21 நாளும் முடியல அப்படின்னா இந்த கந்த சஷ்டியான 6 நாள் விரதம் இருக்கலாம். 6 நாள் விரதம் வந்து ரொம்ப கடுமையான விரதம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து இதுதான் 2வது வருஷம். போன வருஷம் தான் நான் முதல் முறையாக வந்து விரதம் இருந்து நான் முருகர்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சேன். அந்த வேண்டுதல் வந்து எனக்கு நிறைவேறிடுச்சு. இந்த வருஷம் சஷ்டியில் வந்து 2வது முறையாக வந்து விரதம் இருக்கிறேன். இதுவும் ஒரு வேண்டுதல் வச்சு தான் விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக முருகருடைய அருளால் அந்த வேண்டுதலும் நிறைவேறும். நிறைவேறுச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுவும் ஒரு வீடியோவாக கொடுக்குறேன். நான் வந்து போன வருஷம் கந்த சஷ்டி விரதம் இருந்ததால் எனக்கு என்ன பலன் கிடைச்சிது அப்படிங்கிறத பற்றி வீடியோ கொடுத்துருக்குறேன். அந்த வீடியோட லிங்க் வேணால் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க நம்ம சேனலை ஃபஸ்ட் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த விரதம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய உடல் சூழ்நிலையை பொறுத்து தான் நாம் வந்து விரதம் எடுத்துக்கணும். நம்மளால் விரதம் இருக்க முடியும் அப்படின்னா விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது சிறந்தது. இல்லை நம்மளால் முடியாது, நமக்கு வந்து தொடர்ந்து விரதம் இருக்க முடியாது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை வந்து கடவுள்கிட்ட வேண்டிட்டு விரதம் இருந்து தான் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது அவசியமும் கிடையாது. அது அவங்கவுங்களுடைய மனநிலையை பொறுத்து, சூழ்நிலையை பொறுத்து, கடவுள் எந்த வேண்டுதல் நமக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம விரதமே இல்லாமல் இருந்தாலும் கண்டிப்பாக நமக்கு எந்த நேரத்தில் என்ன நடக்கணும் அப்படின்னு இருக்கோ கண்டிப்பாக அந்த ஒவ்வொரு கடவுளும் நமக்கு நடத்தி வைப்பாங்க. அந்த மாதிரி தான் 48 நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னா டெய்லி தலை குளிக்கணுமா அப்படின்னா கிடையாது. நம்ம சுத்தம் இல்லாத இருந்தோம் அப்படின்னா தலை குளிக்கலாம். மாதவிடாய் நாட்களில் வந்து அந்த 5 நாள் நம்ம வந்து தீபம் ஏற்றாமல் நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள தீபம் ஏற்றி சொல்லலாம். அப்படி இல்லைன்னா அதுவும் நம்மளால் முடியல அப்படின்னா அந்த 5 நாளை ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த நாள்லேருந்து நம்ம தொடர்ந்து பூஜையை வந்து செய்யலாம். காலை மாலை 2 வேளையுமே தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். நம்மளால் முடிஞ்ச கந்த சஷ்டி இல்லை வேல்மாறல் வந்து தொடர்ந்து படிச்சுட்டு வரணும் ஒவ்வொரு நாளும். இப்படி தான் வந்து நான் விரதம் அப்படிங்கிறது இருக்கிறேன். இந்த புரட்டாசி மாதம் முக்கியமான விரதம் அப்படின்னாலே வந்து அசைவம் எடுத்துக்க கூடாது. இந்த 48 நாள் அசைவம் சாப்பிடாம தான் வழிபாடு செய்யணும். அதுதான் சிறந்ததும் கூட. இந்த புரட்டாசி மாதம் வந்து எங்கள் வீட்டில் வந்து நான்வெஜ் எதுவுமே சமைக்க மாட்டோம். அதனால் புரட்டாசி மாதம் பெருமாளுக்கும் சேர்த்தே விரதம் இருந்து வழிபாடு செய்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். நன்றி.